எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
LankaPay.
இன்றைக்கு இருக்கக்கூடிய சமகால அரசியல் நிலைமைகளை எடுத்து பார்த்தால் தலை நிமிர்ந்து பெருமை அடைய வேண்டியவர்களாக இருக்கிறீர்கள். இன்றைக்கு தமிழ் அரசியல் பரப்பிலே ஒரு மிக முக்கியமான தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வளர்ந்திருக்கிறதுக்கான அடிப்படை காரணமே நீங்கள் அனைவரும். கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே தமிழ் மக்கள் சம்பந்தமாக கருத்து தெரிவிக்கக்கூடிய தமிழ் கட்சிகள் மீது நம்பிக்கை இழந்திருந்த சூழலிலே ஒரு சிங்கள வேட்பாளருக்கு வாக்களித்து பயன்படுத்தலாம் என்ற கருத்தை நிராகரிக்கிறதுக்கு மக்கள் முடிவெடுத்திருந்த சூழலிலே ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு போர் முடிவடைந்ததற்கு பிற்பாடு ஜனாதிபதி தேர்தலை நாங்கள் புறக்கணிக்க வேண்டும், பகிஷ்கரிக்க வேண்டும். பகிஷ்கரிப்பதின் ஊடாக ஸ்ரீலங்கா அரசு கட்டமைப்பை நாங்கள் ஏற்கவில்லை என்ற ஒரு தெளிவான அரசியல் செய்தியை வெளி கொண்டு வர வேண்டும் என்ற கருத்து எடுபடுறதுக்கான சூழல் கணிசமாக பலமடைந்து இருந்த ஒரு சூழலிலே நேற்று வரைக்கும் தமிழ் தேசியத்தை முற்று முழுதாக நிராகரித்து ஒற்றையாட்சிக்குள் இருக்கக்கூடிய பதிமூன்றாம் திருத்தத்தை வலியுறுத்தின தரப்புகள் ஒன்றிணைந்து ஏதோ தாங்கள் வந்து தமிழ் தேசியத்தை காப்பாற்றப் போவதாக நாடகம் நடித்து அதுக்கும் சிவில் சமூக உறுப்பினர்கள் என்று சொல்லக்கூடிய முகவர்களை சேர்த்து இது அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு கட்டமைப்பு என்று போலியான ஒரு தோற்றத்தை காட்டி மக்களை ஏதோ ஒரு வகையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு பின்னால் போவதை தடுப்பதற்கு அவர்கள் ஒரு நாடகத்தை நடத்தார்கள். நாங்கள் முன்வைக்கின்ற ஒவ்வொரு கருத்தையும் கேவலப்படுத்தி நக்கல் அடித்து அதை நிராகரிக்க பண்றதுக்கு தங்களால் இயன்ற முயற்சிகளை செய்தவர்கள் இந்த கடந்த ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் தேசியவாதத்தை தூக்கி பிடித்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி பேசுகின்ற தமிழ் தேசியவாதத்துக்கும் கூட தீவிரமாக பேச வேண்டிய ஒரு இடத்துக்கு நாங்கள் இந்த தமிழ் அரசியல் தரப்புகளை கொண்டு வந்திருக்கின்றோம். ஆகவே தமிழ் அரசியலை தீர்மானிக்கிற சக்தியாக இன்றைக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தான் இருக்கின்றது. இன்றைக்கு தமிழ் அரசியல்ல முதல் தடவையாக நிராகரிக்க முடியாத ஒரே ஒரு தரப்பாக வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மட்டும்தான் இருக்கின்றது. இந்த தேர்தலில் ஒரு அனுரகுமாரமும் வரப்போறதில்லை. அது ஒரு போலி பிரச்சாரம். இந்த போலி ஒற்றுமையை காட்டி வாக்கை எடுப்பதற்கு திட்டமிட்டு பரப்புகின்ற போலி பிரச்சாரம். இந்த தேர்தலில் சவால் அனுரகுமார திசாநாயக்க அல்ல. தமிழர் மட்டத்தில் வந்து அவர் எந்த விதத்திலும் அவருடைய அணி அங்கீகாரம் பெறப்போவதில்லை. ஒரு நேர்மையான அரசியலுக்கு பின்னால் வரக்கூடிய மக்களை குழப்புகின்ற தரப்புகள் தான் சவால்.